நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இந்த வாலட்டிலிட்டியை நாம் எல்லாருமே சந்தித்தே ஆக வேண்டும். நீங்கள் எவ்வளோக்குள்ளே வாலட்டிலிட்டியை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ளே உங்களுடைய வெல்த்து வந்து ஃப்யூச்சரில் க்ரோ ஆகும். நம்ம வந்து தவிர்க்க முடியாதது market volatility. நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஸ்பெக்குலேட்டராக இருந்தீங்கன்னா இது வந்து உங்களை வந்து ஷார்ட் டேர்ம் இல்லைனா இன்ட்ராடே இல்லைனா ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸு இதில் வந்து வாலட்டிலிட்டி வாலட்டிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரேடருக்கு பெரிய லாஸை கொடுக்கும். ஆனால் நீங்கள் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த டைமில் நீங்கள் உங்கள் ஃபேவரட் ஸ்டாக்கை ஆட் பண்ணலாம், இல்லாட்டினா வெயிட் பண்ணலாம். Market volatility roller coaster போன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் இருக்கும் பொழுது அதிகமான ஏற்றமும் இறக்கமும், அதாவது அப் அண்ட் டவுன் கார்னர் அதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அந்த ரைடை நீங்கள் முடித்த பிறகு நீங்கள் ஃபீல் பண்ணுறது வேறு லெவல். அதே மாதிரி தாங்க மார்க்கெட் வாலட்டிலிட்டி வாலட்டிலிட்டி. அதை பார்த்து பயப்படாதீங்க, என்ஜாய் பண்ண கற்றுக்கிடுங்க.